மதுரா டாக்கீஸ் தயாரிப்பில் இயக்குனர் ராமச்சந்திரன் இயக்கத்தில் வட்டார வழக்கு திரைப்படம் உருவாகியுள்ளது. இதில் டூலெட் ஹீரோ சந்தோஷ் மற்றும் ரவீனா ரவி மற்றும் பலர் நடித்துள்ளனர். படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு பயங்கரமான வணக்கம், நன்றி. என்னென்னா ரொம்ப காலம் ஆச்சு சினிமாவுக்கு இங்கே வந்து. இந்த தாமதம் ஏற்படும் போதெல்லாம் சோறு அதிகமாகும் போதெல்லாம் ஒரு சார்ஜ் ஏற்றணும் அப்படின்னு தோணும் போதெல்லாம் உங்களுக்குள்ளே நான் நடுவில் உட்காந்துருக்கேன் ரொம்ப நாள். அப்போ இந்த ஃபங்க்ஷன்லாம் இருக்கும்போது அது ஒரு ஒரு மாதத்துக்கு தாங்குவேன். இப்படி தான் இது வரைக்கும் தாக்கு பிடிச்சி வந்தது. அதனால் மொதல் வணக்கம், நன்றி எல்லாமே உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அடுத்து டெக்னீஷியன்ஸுக்கு வந்தவங்க எல்லாருக்கும் சொல்லணும்னா எப்படி சொல்ல போகிறேன்னு தெரில. ஒரு ஒன்றரை வருஷம் எனக்கு பொருளாதாரம் ஒத்துழைப்பு, அவங்களோட ஒத்துழைப்பு எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் எனக்கு பண்ணியிருக்காங்க. அது சுருக்கமாக எப்படி ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளே சொல்லணும்னா ரொம்ப நேரம் பேசினாலும் போர் அடிச்சிடும். சுருக்கமாக எப்படி சொல்கிறேன்னு தெரியல. அதனால் எடிட்ரு இப்போ வரைக்கும் நெட்டை எடிட்ரு மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து இப்போ வரைக்கும் சம்பளம்ன்றது ஒரு எயிட்டி பர்சன்ட் வாங்கவே இல்லை. எடிட்ரு ஆறு அசிஸ்டண்ட்டு சூர்யா, அஜித்து, விக்கி, சதீஷு, கணேஷு எல்லாம் எல்லாம் அவங்க காசு போட்டு தான் அவங்க ஒர்க்குக்கு போவாங்க வருவாங்க. என்ன எதுவுமே என்கிட்ட எதிர்பார்க்க மாட்டாங்க. பயங்கரமான ஒத்துழைப்பு இப்போ வரைக்கும் எடிட்ரு. கேமராமேன் ரெண்டு பேரும் டோனி ஜான் ரெண்டு கேமரா வேணுன்றதுல பிடிவாதமாக இருந்தது. குரோசோவா மாதிரி பண்ணணும்ட்டு அவரோட குழந்தை கூட குழந்தைக்கு கீழே தான் நான் குரோசோவா மாதிரி மேக் பண்ணணும்ட்டு ரெண்டு கேமரா யூஸ் பண்ணேன். அப்போ ரெண்டு பேரையும் கூப்பிட்டு டோனி ஜானையும் சுரேஷ் கேட்கும்போது தாராளமாக பண்ணலாம் அந்த வாணி ஸ்கிரிப்டை படிச்சுட்டு நல்லா பண்ணலாம்ட்டு ரெண்டு பேரும் வந்தாங்க. இப்போ வரைக்கும் அவங்களுக்கான சம்பளத்தெல்லாம் கேட்டிங்கன்னா கொஞ்சம் கூட நம்ப மாட்டீங்க. ஒரு கூலி வேலை பார்க்குற ஆளோட குறைவாக நான் கொடுத்தது மொத்த சம்பளத்தையும் சேர்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் அவ்வளவு பயங்கரமான ஒத்துழைப்பு. இப்போ வரைக்கும் என்னன்னு கூட கேட்டுக்கல, வந்து படம் பார்த்தோம் திருப்தி இது போதும் அப்படின்னுட்டே இருப்பாங்க. அதுக்கு பிறகு முடிச்சுட்டு ட்ரெய்லர் முடிச்சுட்டு ரொம்ப என்ன எந்த திசையில் பயணிக்கிறதுன்னு தெரியாதப்போ ஒருத்தர் ஓயாமல் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவர் கொஞ்சம் ஒரு லாய்க்கான ஆள் லாய்க்கான ஆள் அப்படின்ட்டு ரெண்டு மூணு தடவை எனக்கு அறிமுகமே இல்லையா என்பது சத்யா, விஜய் சத்யா அவர் தான் சொன்னாப்புல. ஆனால் நம்ம எனக்கு சார் தெரியும் அப்படின்ட்டு கூப்பிட்டு போய் இந்த பிரசாத்தில் ஷோ விட்டு வெளியே வரும்போது கேபிள் சங்கர் சாரை கை காட்டினாங்க. அப்போ நான் அந்த ட்ரெய்லர் மட்டும்தான் வச்சுருந்தேன். பார்த்தாங்க. ஸோ மாஸ் ஹோட்டலுக்கு வெளியில தான் பார்த்தாங்க. பார்த்துட்டு அப்படியே பார்த்துங்க கொஞ்ச நேரத்தில் அப்படியே சீரியஸ் ஆனாங்க. சரி ம் ஏதாவது வாய்ப்பு இருந்தால் நான் கூப்பிட்றேன் அப்படின்னாங்க. நான் அங்கேருந்து பிரசாத் ஸ்டுடியோ போகிறக்குள்ளே எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. ஒரு ஒரு கால் மணி நேரம் இருக்கும். நான் மெதுவாக போய் டீ சாப்பிட்டு அப்படின்னு போகிறக்குள்ளே கால் மணி நேரத்தில் கூப்பிட்டாங்க. பார்க்கலாமா படத்தை அப்படின்னாங்க. சார் உடனே பார்க்கலாம், அதுக்கு தானே உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னா. உடனே அடுத்த நாளே அரேஞ்ச் பண்ணி பார்த்தாங்க. ப்ரொடியூசர் ராமச்சந்திரன் சொல்லி பயங்கரமான ஒத்துழைப்பு கொடுத்தாரு. உள்ளே வந்தார், ஆனால் பணம் மட்டும் கொடுத்துட்டு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வெளியே போயிட்டார். நீங்கள் படத்தை நல்லா பண்ணுங்கள், மேற்கொண்டு பணம் என்னால் புரட்ட முடியல, நான் செலவழித்த வரைக்கும் உங்களுக்கு கிஃப்ட் அப்படின்ட்டு அந்த மாதிரி நேற்று ஷோ போட்டோம். அது வரைக்கும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணார். கேபிள் சங்கர் சாரும் அவரும் இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் வரைக்கும் அப்படி சார்ட் போட்டு கொடுத்தாங்க. இப்படி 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 காய் நாட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது மாணிக்க நாராயணன் காய் காட்டினார் சார். சித்ரா லட்சுமணன் சாரை ஃபஸ்ட்டு காய் காய் காட்டினாங்க. அவர் சா படம் பார்த்தாங்க. படம் பார்த்துட்டு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு சித்ரா லட்சுமணன் சாரும் கேபிள் சங்கர் சாரும் மாணிக்க நாராயணன் சாரை காய் காட்டினாங்க. ராசா சாருக்கு நல்ல பழக்கம், நீ போனேன்னா அவர் மனசு வச்சிட்டாருன்னா நடந்துடும், ட்ரை பண்ணிப்பார் அப்படின்ட்டு. முன்ன போனால் பழக்கம் இல்லை, சரி இது ட்ரை பண்ணலன்னா குறைஞ்சி போயிடும்ட்டு நேராக மாணிக்க நாராயணன் சார் ஆஃபீஸுக்கு போனேன். காரை விட்டு இறங்கினார். சார் நான் அசிஸ்டன்ட் டைரக்டரு, இந்த மாதிரி நானே ஒரு படம் தயாரிச்சிருக்கேன் நண்பர்கள் முயற்சியோட என்பது, இந்த மாதிரி பேக்ரவுண்ட் ஸ்கோருக்காக நிற்கிது அப்படின்போது அவர் அப்படியே பார்த்துட்டு என்ன அப்படி சொல்கிற, நீயே தயாரிச்சியா அப்படின்ட்டு, சரிவா மாடிக்கு வான்ட்டு அப்படி கூப்பிட்டு போனார். தம்பி ஒரு விஷயம், ராஜா சார் ரொம்ப படம் திருப்தி இருக்கணும், இந்த பட்ஜெட் படம்ன்றது கூட பார்க்க மாட்டார். ஏன்ட்ட எதுக்கு இதெல்லாம் கூப்பிட்டு வந்துட்டேன்ட்டு இது சங்கடப்பட வச்சிடாத, அவர் வந்து ரொம்ப நெருக்கமான ஒரு நட்பு எனக்கு அப்படின்னு. சார் நீங்கள் படம் பாருங்கள், பிடிச்சிருந்தால் மட்டும் எனக்கு உதவி பண்ணுங்கள், இல்லைன்னா நான் தொந்தரவு பண்ணல சார் கவி சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டார். கவிஞர் கண்ணதாசன், கண்மணி சுப்புவும் நாராயணன் சாரும் அவங்க ஆஃபீஸில் உள்ள எல்லா ஸ்டாஃபும் ஒரு ஒரு பன்னெண்டு வயசுலேருந்து ஒரு அறுபது வயசு வரைக்கும் எல்லா ஸ்டாஃபும் வச்சு அவங்க ஒரு ரூம் டிவியில் தான் பார்த்தாங்க. படம் பார்த்தோம் பிடிச்சோன்னு டக்குன்னு ராஜா சார் ஃபோன் போட்டார். ஃபோனை போட்டு, சார் இது உங்களுக்கான படம், பின்னணி இசையை மட்டுமே நம்பி உள்ள ஒரு படம், நீங்கள் உள்ள உங்களோட பின்னணி இசை உள்ளே வந்துட்டால் இந்த படம் உயிர் பெற்றோம் அப்படின்னு. சரி ஒரு நாளைக்கு கூட்டு வா அப்படின்னு ஒரு நாலு நாளில் கூப்பிட்டு போயிட்டாங்க. சார் இதை விட்டுறக்கூடாது வா அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டு ராஜா சார் என்ன வந்துட்டு என்ன பார்த்துக்கு படம் இந்த மாதிரி வட்டார வழக்கு சார் இது மாதிரி முடிச்சிருக்கேன் பின்னணி இசை, சரி கூப்பிட்றேன் அப்படின்னா அவரும் ஒரு மேஜிக் மாதிரி ஒரு ரெண்டு நாளில் கூப்பிட்டு விட்டார். கூப்பிட்டு விட்டு கண்டென்ட் எல்லாம் ரெடியாக இருக்கேன் பார்க்கலாமா அப்படின்னாரு. பார்க்கலாம் சார். உடனே அடுத்த நாள் காலையில் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் காலையில் வர சொன்னார். போய் பார்த்தோம். படத்தை அப்படியே ஃபுல்லாக பார்த்தாங்க. பார்த்துட்டு டக்குன்னு திரும்பி என்னை பார்த்தாரு. நாளைக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னாரு. ஏன்னா என்கிட்ட ஐம்பது பைசா கூட இல்லை, நாளைக்கு ஆரம்பிக்கலாம்னு சார் சொல்கிறாங்க. அவங்க எஸ் சொன்னது ஆகாயத்தில் பறக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் ப்ராக்டிக்கல்னு ஒன்று இருக்குன்ட்டு நாராயணன் சார்ட்டு சொன்னேன். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன டைம் எடுத்து ஏதாவது முயற்சி பண்ண, ஏதாவது ரெடி பண்ணிட்டு வா. ஒரு ஸ்டுடியோ சார்ஜு, இப்போ ஒரு சா ரெண்டு சாங் வச்சுருக்க ஒர்க்கு, இது ஒரு அமௌண்ட்டு சா சார்கிட்ட பேசிட்டு சொல்கிறாரு. ஸோ சொன்னோன்னே ஒரு டைம் ஆனாலும் க பயப்படாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்றாரு. நான் என் நண்பர்கள்ட்ட போய் அதில் ராஜா சார் ஃபேன்ஸ் அதிகமாக இருக்கவங்களா பார்த்து பார்த்து கேட்கு. நிஜமாகவே வந்து முப்பது பேர்கிட்ட கேட்டேன். அதில் ஒரு பதினாறு பேர் வரைக்கும் நோவே சொல்லாமல் ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளில் எனக்கு கொடுத்துட்டாங்க.